மதுராந்தகத்தில் இயங்கி வரும் தனியார் மெட்ரிக் பள்ளியில் 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகள் 100% தேர்ச்சி. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் இயங்கி வரும் விவேகானந்தா வித்யாலயா தனியார் மெட்ரிக் பள்ளியில் 12ஆம் வகுப்பிற்கான தேர்வுக்கான ரிசல்ட் இன்று வெளிவந்தன. இப்பள்ளியில் தேர்வு எழுதிய 183 மாணவ மாணவியர்கள் 100% தேர்ச்சி பெற்றுள்ளனர். இப்பள்ளியில் 22 பேர் பாடத்தில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்றுள்ளனர். இன்று தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டதால் பள்ளியில் மாணவ மாணவிகள் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி 100% தேர்ச்சியை சிறப்பாக கொண்டாடினர்.
இந்த இயர் நமக்கு ஃபர்ஸ்ட் ரேங்க். ஸோ காமர்ஸை பீட் பண்ணி இந்த முறை சயின்ஸ் குரூப் ரேங்க் 1, ட்ரிபிள் சென்டம் ஒரு ஸ்டூடெண்ட் எடுத்திருக்காங்க காமர்ஸ் குரூப்ல. Commerce, economics, accounts fourth. மொத்தம் 22 சென்டம்ஸ் வந்திருக்கு. இதுல சயின்ஸ், பிசிக்ஸ் இந்த முறை உங்களுக்கு சென்டம் வந்திருக்கு.